Sir, Thirumavalavan அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறார். சமூக நீதிக்கு புரட்சி மாநாடுங்கிற பேரில் நடத்தியிருக்காரு.
கடந்த 4.5 ஆண்டுகளாக இவர்கள் வந்து செய்திருக்கின்ற அட்டூழியங்களை எல்லாம் இவர் வாய்மூடி பார்த்துவிட்டு அது மீண்டும் தொடர வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூட்டணியில் இருப்போம் என்று சொல்லக்கூடிய நிலையில திருமாவளவன் இந்த மாநாட்டை நடத்துகிறார் அப்படின்றது தான் நம்ம வந்து நகைமுரணாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. இப்போ இவர் அதை சிறு தெய்வம் பெருதெய்வம் என்று பேசப் போகிறார் என்றால் இவர் என்ன பேசியிருக்கிறார் கோவில்களை பற்றி? கோவில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் வந்து ஆபாசமாக இருக்கின்றன. நீங்கள் மசூதி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு வடிவத்தில் இருக்கும்.
கூம்பு வடிவத்தில் இருக்கும்.
தேவாலயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூம்பு வடிவத்தில் இருக்கும். ஆனால் கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஆபாசமான சிற்பங்கள் இருக்கும் அப்படின்னு கூட தான் பேசியிருக்காரு. அப்போ ஒட்டுமொத்த இந்துக்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தியதாக தான் எடுத்துக்கணும். சிறுபான்மை வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் உங்கள் பக்கம் வர வேண்டும் என்பதற்காகத்தான், சரியா? மற்றபடி உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை? திருமாவளவனுக்கு என்ன மரியாதைங்க? திருமாவளவன் திமுகவுடைய தனிப்பிரிவு, சிறுபான்மை வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கின்ற ஒரு அட்டாச்மெண்ட், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. பர்மிஷன் கொடுக்கலன்றதை யாரை சொல்றாரு?
இதுவரைக்கும்
ஸ்டாலின் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்ல மாட்டாராம். காவல்துறை கொடுக்கவில்லை.
காவல்துறை.
இப்ப காவல்துறை என்ன தனியா இயங்குதா? தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குவதாக தானே முதலமைச்சர் சொல்றாரு. அப்போ உன்னால ஸ்டாலினுடைய பெயரை சொல்லி நான் உன்னோட கூட்டணியில் இருக்கேன், என் தயவுல தான் நீ ஆட்சியில் இருக்க, எனக்கு நீ அனுமதி கொடுக்க மாட்டியான்னு கேட்க கூட உன்னால முடியலன்னா அப்புறம் என்ன சிறுத்தை விடுதலை பூனைகள்னு வச்சுக்கோ பேரை.
வணக்கம். சமீபத்தில் தொல் திருமாவளவன் அவர்கள் சமூக நீதி புரட்சி பேரணி அப்படிங்கிற ஒரு மாநாட்டை நடத்தியிருக்கிறாரு, பேரணி நடத்தியிருக்காரு. அதில் சில குறிப்பிட்ட கருத்துக்களை பற்றி நம்ம பேசியிருக்காரு. அதை பற்றி இன்றைக்கி நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அதில் குறிப்பிட்ட சொல்ல போனால் ஆடை அரசியல், கூட்டணி பற்றின விவரங்கள், சனாதனத்திற்கு எதிராக கருத்துக்கள், இதை பற்றி நம்ம இன்று விவாதிக்க இருக்கிறோம். நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறார். சமூக நீதிக்கு புரட்சி மாநாடுங்கிற பேரில் நடத்தியிருக்காரு. அதில் வந்து அவர் என்றைக்குமே இல்லாத ஒரு சில கருத்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. அதில் முதல்ல இருந்து வருவோம். ஆடை அரசியலை பற்றி அவர் பேசியிருக்காரு. அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் திருமாவளவன் அவர்களுடைய இந்த சமூக நீதி புரட்சி மாநாடு அப்படின்றத உள்ளபடியே வரவேற்கிறேன். ஏன் அப்படின்னா சமூக நீதிக்காக அவர் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர். அந்த பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்களுடைய எழுச்சிக்காக அவர் வந்து தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு வருகிறார். இதிலெல்லாம் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நம்முடைய கேள்வி இங்கே அவரை நோக்கி எங்கே வரும் அப்படின்னா, நீங்கள் யாருடன் நின்று கொண்டு இந்த மாநாட்டை நடத்துகிறீர்கள் அப்படின்றது தான். அதாவது தலித் மக்களுக்கு இதுவரையில் தமிழக வரலாறில் நாம் கண்டிராத வகையில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அத்தனை கொடுமைகளும் வந்து இப்போ அரங்கேறி கொண்டிருக்கிறது அப்படின்றத திருமாவளவன் அவர்களே மறுக்க மாட்டார்.
அப்படி ஒரு நிலையில அந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து கொண்டு அந்த ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும். அதாவது கடந்த 4.5 ஆண்டுகளாக இவர்கள் வந்து செய்திருக்கின்ற அட்டூழியங்களை எல்லாம் இவர் வாய்மூடி பார்த்துவிட்டு அது மீண்டும் தொடர வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூட்டணியில் இருப்போம் என்று சொல்லக்கூடிய நிலையில திருமாவளவன் இந்த மாநாட்டை நடத்துகிறார் அப்படின்றது தான் நம்ம வந்து நகைமுரணாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் நாம் வந்து ஆட்சியாளர்களை பார்த்து உங்களால் கேள்வி கேட்க முடியவில்லை, உங்களை நம்பித்தான் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் அப்படின்றத நீங்களே கூட பல இடங்களில் பதிவு செய்கிறீர்கள். அப்படின்ற நிலையில உங்களை நம்பி இருப்பவர்கள் அப்படின்ற ஒரு சூழலில் கூட உங்களால் அவர்களை கேள்வி கேட்க முடியவில்லையே அப்படின்றது தான் நம்ம வந்து உங்களுடைய இயலாமையாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்போ இது எதுக்கு மாநாடு? இந்த மாநாடு நடத்தி என்ன பண்ண போறீங்க? உள்ளபடியே மாநாடு நடத்துகிறார்கள். மாநாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஹெலிகாப்டரை வைத்து மலர் தூவ போகிறார்கள். அது பார்த்தீங்கன்னா 9 லட்சம் அது செலவாகும். இதெல்லாம் வந்து நான் பெரிய விஷயமா எடுத்துக்கல. அவங்க கட்சியுடைய தலைவரை அவங்க கொண்டாடுறாங்க. அவங்க 9 லட்சம் செலவு பண்ணாலும் சரி, 90 லட்சம் செலவு பண்ணாலும் சரி, அது அவங்களுடைய கட்சியுடைய விருப்பம். அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன் திருமாவளவன் கொண்டாடப்படக்கூடாதா? எவ்வளவோ தலைவர்களை கொண்டாடுறோம், திருமாவளவனையும் கொண்டாடலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதை நான் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சின்னு பார்க்க போகிறதில்லை. அது எதற்காக இந்த ஆடம்பரம் என்றெல்லாம் பேச போவதில்லை. திருமாவளவன் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் திருமாவளவனிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் இது. இப்படியான ஒரு அலங்கோல ஆட்சி, ஒரு அராஜக ஆட்சி, இந்த ஆட்சிக்கு நீங்கள் துணை இருந்து கொண்டு நீங்கள் வந்து எங்களிடம் வந்து சமூக நீதி என்று பேசும் பொழுது உங்களை என்னவென்று அளவெடுப்பது, என்னென்று உங்களை மதிப்பீடு செய்வது, இவ்வளவுதான்.
அதே போல் அது மட்டும் இல்லாமல் சனாதனத்துக்கு எதிரான கருத்துக்கள் அவர் பலமுறை எடுத்து வச்சிருக்கிறார். அவர்கிட்ட இது புதுசாக நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது. ஆனால் 2001 காலகட்டத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து கோழி மற்றும் ஆடு வந்து பலியெடுத்தல் பற்றி கருத்துக்களை சொல்லியிருந்தார். அந்த கருத்தில் அவர் வித்தியாசமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நீங்கள் எங்களை சிறு தெய்வங்கள்ல இருந்து பெரு தெய்வங்கள் பக்கம் எங்களை திருப்ப பார்க்குறீங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நான் இதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. காவல் தெய்வங்களுக்கு பலியிடுதலை பற்றி பேசும்போது இங்கிருந்து நம்ம எப்படி பெருந்தெய்வங்களுக்கு அழைத்து செல்ல முடியும் இந்த பக்தர்கள்ங்கிறது எந்த மாதிரி பார்க்க தோணும். அதே இதுல முருகர் மாநாடு நடத்த இருக்கு, முருகர் பக்தர்கள் என் கட்சியில கூட இருக்காங்க, அவங்க காவடி எடுத்து போறாங்க, நடைபயணம் போறாங்க அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாரு. இதுல யாரு சிறு தெய்வங்கள் யாரு பெரு தெய்வங்கள் விஷயத்தை அவர் கருத்து.
சிறு தெய்வங்கள் அப்படின்னு குறிப்பிடுறது தவறு. முதல்ல இது குலதெய்வ வழிபாடுன்னு எடுக்கலாம், மூத்தோர் வழிபாடுன்னு எடுக்கலாம், இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சிறு தெய்வங்கள் அப்படின்னு தெய்வத்தில் சிறு தெய்வம் பெரு தெய்வம்னு எதுவுமே கிடையாது.
சிறுதுன்னா பெரு தெய்வங்கள்.
சரியா? வைணவத்தில் ஒரு முறை இருக்குது. என்னன்னா, ஸ்ரீமன் நாராயணன் தவிர்த்து மற்ற அனைத்து வழிபாட்டுக்குரிய இருக்கக்கூடிய அந்த அடையாளங்களையும் நம்ம வந்து தேவதைகள்னு நம்ம அழைப்போம். இது வந்து வைணவத்தில் இருக்கக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா வைணவ கோவில்களில் இது இருக்காது, நவகிரகம் இருக்காது.
இருக்காரு.
வெறும் அந்த ஒரு இதை மட்டும் தான் நம்ம வந்து கும்பிடுறோம் அப்படின்ற மாதிரி. அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரியான வழிபாடுகள் இருக்கு பாருங்க. இதை வந்து யாருமே குறை சொல்கிறது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வைணவர்களாக இருக்கக்கூடிய, ஏன் பிராமணர்களே ஐயங்கார்கள் இருக்கக்கூடிய வைணவர்கள் பிராமணர்கள் மட்டும் கிடையாது, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க வைணவர்கள். பட் வைணவர்கள் பிராமணர்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட நீங்கள் இவர்கள் அழைக்கக்கூடிய சிறு தெய்வம்னு சொல்லக்கூடிய பல தெய்வங்களை வந்து அவர்கள் குலதெய்வமாக கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அது அந்த தெய்வத்துடைய ஒரு உருவமாகத்தான் பார்க்கப்படுது. அதனால் இதை வந்து இவர்கள் சிறு தெய்வம் பெரு தெய்வம் இப்படிலாம் பிரித்து பார்க்குறது அப்படின்றதே முதல்ல அதுவே ஒரு அபத்தமான ஒரு வாதம். அது சிறு தெய்வம்னு சொல்கிறதே வந்து நீங்கள் தாழ்த்தி பேசுகிற மாதிரி தான் அதை எடுத்துக்கணும். இன்னொன்று, கோவில்களில் ஆடு மாடு, மாடு இல்லை ஆடு கோழி ஆடு இதையெல்லாம் வந்து பலியிடுவது அப்படின்றது வந்து இதை வந்து தடை செய்தது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோவிலுடைய அந்த ஆகம விதிகள் மீறப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததன் காரணமாகத்தான் அது முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அது வேண்டாம், அது தவறு அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க.
வாபஸ் வாங்கினாங்க,
மக்கள் பெருவாரியான மக்கள் அதை நினைக்கும் பொழுது அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாபஸ் வாங்குறாங்க. இவ்வளவுதான் அதோடைய இது. இப்போ இவர் அதை சிறு தெய்வம் பெருதெய்வம் என்று பேசப் போகிறார் என்றால் இவர் என்ன பேசியிருக்கிறார் கோவில்களை பற்றி? கோவில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் வந்து ஆபாசமாக இருக்கின்றன. நீங்கள் மசூதி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு வடிவத்தில் இருக்கும்.
கூம்பு வடிவத்தில் இருக்கும்.
தேவாலயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூம்பு வடிவத்தில் இருக்கும். ஆனால் கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஆபாசமான சிற்பங்கள் இருக்கும் அப்படின்னு கூட தான் அவர் பேசியிருக்காரு. அப்போது ஒட்டுமொத்த இந்துக்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தியதாக தான் எடுத்துக்கணும். அதே கோவிலில் இதெல்லாம் போய் நீ போய் நிற்கிற, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் போய் நீ நிற்கிறல்ல, ஏன் நிற்கிற? உனக்கு ஆபாசமாக இருந்ததுன்னா தேர்தல் சமயத்தில் அதே கோவிலுக்குள்ளே போய் யாரை நீ ஆரிய வந்தேறி, யாரை நீ சனாதனத்தை தூக்கி பிடிப்பவர்கள்னு சொல்கிறியோ அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கிற, ஏன் எடுக்கிற?
அரசியல் காரணம்
செய்யாத. இந்த சனாதன எதிர்ப்பு அப்படின்றது, சனாதனம் என்று எதை நீங்கள் வகுக்கிறீர்கள்? சனாதனம் என்பதற்கான புரிதல் என்ன? நீங்கள் ஒரு புரிதலை வைத்துக்கொண்டு மற்றவர்கள் அந்த புரிதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீங்கள் சனாதன எதிர்ப்புன்னு சொல்றீங்க. இப்போ இதே சனாதன எதிர்ப்பு அப்படின்றதை உங்களுடைய தோழமையாக இருக்கக்கூடிய கட்சிகள் வடக்கில் மேற்கொள்வார்களா? காங்கிரஸ் மேற்கொள்ளுமா? கம்யூனிஸ்டுகள் மேற்கொள்வார்களா? மேற்கு வங்கத்தில் கம்யூனிஸ்ட் மேற்கொள்வார்களா? சனாதன எதிர்ப்புன்னு பேசுவாங்களாங்க? காங்கிரஸ் வடக்கில் இதை பேசுமா?
இந்த உதவாநிதி துணை முதலமைச்சர் இந்த மாதிரி பேசினார், சனாதனம் டெங்கு அப்படின்லாம் பேசின பொழுது காங்கிரஸை வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. மம்தா பானர்ஜி ஏதோ தெரியாமல் இதை உளறாரு அப்படின்ட்டு போயிட்டாங்க. சரியா? இப்படியான ஒரு நிலை தான் இருக்குது உங்களுடைய கூட்டணி கட்சிகளே. இப்போ உங்களுடைய கூட்டணி கட்சிகளே உங்களுக்கு உடன்பட போவதில்லை இந்த விஷயத்தில். நீங்கள் திரும்ப திரும்ப தொடர்ச்சியாக சனாதன எதிர்ப்பு சனாதன எதிர்ப்புன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கட்சியுடைய கூட்டணி கட்சி அதுலேயே நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? எங்கள் வந்து நாங்கள் வந்து முருகனுக்கு காவடி எடுப்பவர்கள் இருப்பார்கள், கோவிலுக்கு செல்பவர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள் அப்படின்ட்டுலாம். அப்புறம் வேற என்ன சொல்கிறது? உங்களுடைய எம்எல்ஏ பேர் என்ன? பாலாஜி. தமிழ் பேரா? அது எந்த கடவுளின் பெயர்? சனாதன கடவுளின் பெயர்னு எடுத்துக்கலாமா? ஏன் உன்னுடைய இருக்கக்கூடிய மற்ற எம்எல்ஏக்கள், உன் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் தூய தமிழ் பெயர் வைக்க வேண்டியது தானே? சனாதனம் இல்லாத பெயர்களை வைக்க வேண்டியது தானே? புத்தர்னு பேர் வை, அம்பேத்கர்னு பேர் வை, முடியலல்ல. எத்தனை குழந்தைகளுக்கு நீ அந்த மாதிரி பேரை வச்சிருக்க? எத்தனை பெற்றோர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? அப்போது வெளியே ஒன்று பேசுவது, உள்ளொன்று வைத்திருப்பது, இது வந்து இவங்களுக்கு காலங்காலமாக இருக்கக்கூடிய விஷயம்தான். இதே மாதிரி மாற்று மதங்களில் போய் நீ இது மாதிரி கருத்துக்களை சொல்ல முடியுமா? மாற்று மதங்கள் என்ன இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லையா? மாற்று மதங்கள் எதுவுமே வந்து பிரச்சனையே இல்லாமல் இருக்கா? எல்லா மதத்துலேயும் பிரச்சனைகள் அப்படின்றது இங்கே முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்படுகிறது. உன்னால் அந்த விவாதத்தை கொண்டு போக முடியுமா? அப்போ மட்டும் என்ன சொல்லுவ? நான் இந்து என்பதனால் இந்த பிரச்சனையை நான் பேசுகிறேன். அப்போ மட்டும் நீ இந்துன்னு ஏற்றுக்கிறியா? அப்போ நீ சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதான பொருள். அதுக்கப்புறம் என்ன சனாதனத்தை எதிர்க்கிறேன்னு இது எனக்கு புரியல.
அதே மாதிரி இன்னொரு கருத்தையும் வைக்கிறாரு அவர். பொதுவாக வந்து இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்துட்டு இருக்கு, அது சனாதனவாதிக்கும் சிறுத்தைகளுக்குமான போர் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்க இருக்குன்னு தெரியல, இந்தியா முழுவதும் சனாதனிகள் இருக்குன்னு அவரே சொல்லிடுறாரு. இது எப்படி பாக்குறீங்க? அவரோட கருத்துல வந்து பயங்கர முரண்பாடு இருக்கு.
தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் எங்கே இருக்குது? வட தமிழ்நாட்டில் இருக்கீங்க, மற்றபடி எங்கே இருக்கீங்க நீங்கள்? வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்கள் அவர்கள் உங்களுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் அடையாளப்படுத்திக் கொள்வதையும் நான் சரின்னு தான் சொல்வேன். ஏன் அப்படின்னா அவர்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடியவராக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்றத அவங்க பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் அந்த அடையாளப்படுத்துதல் அப்படின்றது கூட உங்களுடைய தனித்துவத்தை நீங்கள் இழந்துட்டு தானே நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் தனித்து நான் 19% தலித் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம். என்ன ஒட்டுமொத்தமாக சொல் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கம்யூனிட்டிஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அதில் வந்து தலித் சமூகம் தான் முதன்மை கம்யூனிட்டியாக இருக்கும். ஏன்னா அவர்கள் அவ்வளோ பெரிய ஒரு அளவில் அவங்க எண்ணிக்கை அளவில் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு நான் தான் பிரதிநிதி அப்படின்னு சொல்லி நீங்கள் தனித்து நின்று நீங்கள் மக்களுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு உங்களால் முடியுமா? முடியலல்ல. ஒரு பிளாஸ்டிக் சேருக்காக போய் அண்ணா அறிவாலயத்தில் தான் போய் நிற்கிறீங்க.
அவ்வளோதானே உங்களுடைய லெவல், உங்களுடைய லிமிட் அவ்வளவு தானே. அப்புறம் நீங்கள் எதுக்கு பேர் அப்படியே நீங்கள் கொடுக்குற பில்டப் எல்லாம் பயங்கரமாக இருக்கே, ஆனால் அந்த பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையே. உங்களால் குறைந்தபட்சம், அதாவது என்னுடைய வாக்குகள் இல்லை என்றால் திமுக ஆட்சிக்கே வர முடியாது அப்படின்ற எண்ண ஓட்டத்தை கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா, ஏன்னா அதைத்தான் நீங்கள் சொல்கிறீர்கள் திரும்ப திரும்ப அப்படின்னா, அதை நீங்கள் நிலைநாட்ட வேண்டிய இடம் எங்கே? எங்களிடமா? இல்லை, நீங்கள் நிலைநாட்ட வேண்டிய இடம் ஸ்டாலினிடம். உங்களால் அதை செய்ய முடிந்ததா? அதை கூட செய்ய முடியல அப்படின்ற நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா விசிகாவுடைய வாக்குகள் வேறு எங்கு சென்றாலும் அது வாக்குகளாக மாறுவதில்லை. திமுகவுடன் இருக்கும்பொழுது தான் அது வாக்குகளாக மாறுகிறது அப்படின்றதான் வரலாறு. 2006 இதே விசிகா அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பொழுது விசிகாவுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு வரல, அதிமுகவோட வாக்குகள் விசிகாவுக்கு போனது, விசிகாவோட வாக்குகள் அதிமுகவுக்கு வரல. அப்போ அதுக்கப்புறம் தான் அதிமுக அந்த முடிவை எடுக்கிறது. விசிகாவோட நம்ம பயணித்தோம்னாக்க நமக்கு எந்த விதமான வேல்யூ அடிஷனும் கிடையாது அப்படின்றத பார்க்குறாங்க.
பலனும் கிடையாது.
ஆனால் திமுகவோட பயணிக்கும் போது அது நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸை எதற்காக திமுக வைத்துக் கொண்டிருக்கிறது? காங்கிரஸ்ல இந்த 25 சீட்டு கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ் இங்கே பலம் இருக்கா மாநிலத்தில்? கிடையாது. ஆனால் காங்கிரஸை வைத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம் என்னன்னா, காங்கிரஸை வைத்துக் கொண்டிருந்தால் சிறுபான்மை வாக்குகள் அப்படின்றது வந்துருது. அதாவது ஒரு 12% சிறுபான்மை இருக்காங்க இல்லையா, இது பிரியக்கூடாது அப்படின்றது தான் திமுகவுடைய நோக்கம். இது பிரியக்கூடாது என்றால் காங்கிரஸ் தங்களுடன் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் காங்கிரஸை வச்சுட்டு இருக்க. இல்லைன்னா நீ காங்கிரஸுடைய அப்படியே அவர்களோட நட்பு பாராட்டி அவர்களுக்கு நேர்மையாக இருந்து, இல்லை காங்கிரஸ் உங்களுக்கு நேர்மையாக இருந்து, எனக்கு தெரிந்து இந்த 11 ஆண்டுகளில் மோடி கூட செய்ய முடியாததை மன்மோகன் சிங் செய்து காட்டினார். என்னென்னா, கனிமொழியை தூக்கி திகார் சிறையில் வச்சாங்க, ஸ்பெக்ட்ரம் ராஜாவை தூக்கி திகார் சிறையில் வச்சாங்க. இதெல்லாம் நடவடிக்கையெல்லாம் அவர்கள் எடுத்தார்கள். சிதம்பரம் வந்து மேல் மாடியில் ரெய்டு, கீழ் மாடத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு அந்த இந்த ஆசாதும் அதுக்கப்புறம் குலாம் நபி ஆசாதும் சிதம்பரமும் உட்காந்து இவங்க கூட வந்து பேச்சுவார்த்தை அப்படின்னு மிரட்டி 63 இடங்கள்னு வாங்கினாங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸால் பண்ண முடியுது. அதை கூட பாஜக செய்யவில்லை அப்படின்றது நான் வந்து இங்கே குறிப்பிட வேண்டியதுதான். ஆனால் அந்த காங்கிரஸோட நீங்கள் நட்பு பாராட்டுறதுக்கு காரணம் என்ன? சிறுபான்மை வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் உங்கள் பக்கம் வர வேண்டும் என்பதற்காகத்தான், சரியா? மற்றபடி உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை? திருமாவளவனுக்கு என்ன மரியாதைங்க? திருமாவளவன் திமுகவுடைய தலித் பிரிவு. காங்கிரஸ் என்கிற தொங்கு சதை சிறுபான்மை வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கின்ற ஒரு அட்டாச்மெண்ட், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வைகோ ஒரு சில பகுதிகளில் இருக்கக்கூடிய தெலுங்கு வாக்குகள் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், இவ்வளவுதான். மற்றபடி இவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் திமுக அரவணைத்து ஏற்றுக்கொண்டு அதனால் அவர்களை கூட வைத்திருக்கிறதா? அதெல்லாம் கிடையாது. வெளியில இவங்க வெளிப்பூச்சு என்ன போடுறாங்கன்னா, இது மதச்சார்பற்ற கூட்டணி, நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்க வேண்டும், பாஜக உள்ள வந்துடும், அதனால நாங்கள் இந்த கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு வெளிப்பூச்சு, சரியா? மதச்சார்பற்ற கூட்டணினா IUML என்ன பண்ணுதாங்க? முஸ்லீம் லீகுடைய சட்ட விதிகள் என்ன எடுத்து பார்த்துருக்கீங்களா?
அப்போ அது மதச்சார்போடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இல்லையா? அந்த கட்சியோட நீ கூட்டணியில் இருக்கலாம், ஆனால் இது மதச்சார்பற்ற கூட்டணி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பேரே முஸ்லீம் லீக், பேரே முஸ்லீம் லீக். அப்போ அதோட நீ கூட்டணி வச்சுக்கிட்டு நீ மதச்சார்பற்ற அணி நீ சொன்னால் அது யார் ஏற்றுப்பாங்க? அதே மாதிரி கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்க. கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு இருக்கக்கூடிய ஒரு 1000 ஓட்டோ 2000 ஓட்டோ இது சிந்தாமல் சிதறாமல் நமக்கு வர வேண்டும், தனக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் வைத்திருக்கிறார்கள். மற்றபடி என்ன கம்யூனிஸ்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க? அந்த கட்சியுடைய தலைவரே சொல்றாரு, என்னால் ஒரு மாநாடு நடத்த முடியலன்னு.
இல்லை, இவருமே குறிப்பிட்டிருந்தார். முத வார்த்தையை அதான் சொன்னார், இந்த மாநாட்டுக்கு கூட பெர்மிஷன் கொடுக்கல, ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கும், அந்த மாநாட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்கலங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும்
பர்மிஷன் கொடுக்கலன்றது யாரை சொல்றாரு? ஸ்டாலின் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்ல மாட்டாராம், காவல்துறை கொடுக்கவில்லை.
காவல்துறை,
இப்போ காவல்துறை என்ன தனியாக இயங்குதா? தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குவதாக தானே முதலமைச்சர் சொல்றாரு. அப்போ உன்னால ஸ்டாலினுடைய பெயரை சொல்லி நான் உன்னோட கூட்டணியில் இருக்கேன், என் தயவில் தான் நீ ஆட்சியில் இருக்க, எனக்கு நீ அனுமதி கொடுக்க மாட்டியான்னு கேட்க கூட உன்னால முடியலன்னா அப்புறம் என்ன சிறுத்தை விடுதலை பூனைகள்னு வச்சுக்கோ பேரை.
அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் அவர் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்கே இருக்கிறதோ அதுதான் இனிமே வெற்றியின் அறிகுறி, நாங்க தான் இனிமே மையம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் இது பலமுறை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து தொல் திருமா அவர்களுக்கு வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, அவருடைய தொண்டர்களுக்கு அவர் நம்பிக்கை ஊட்டும் வகையில் அவர் பேசுறது வந்து தப்பே கிடையாது. ஆனால் 2001 இதே மாதிரி தான் வந்து இவங்க வாஜ்பாய் எந்த பாஜகவை நான் எதிர்க்கிறேன் என்று திருமாவளவன் சொல்கிறாரோ அதே கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் திருமாவளவனும் இருந்தார் 2001. அதற்கு ஒரு வியாக்கியானமும் விளக்கமும் கொடுத்தார். என்ன தெரியுமா? எங்களுடைய கூட்டணி திமுகவுடன் தான். ப. சிதம்பரமும் அவர் காங்கிரஸ் ஜனநாயக பேரவையும் நடத்தி இருந்தார் நினைக்கிறேன். அந்த காங்கிரஸ் ஜனநாயக பேரவையும் விடுதலை சிறுத்தைகளும் அந்த என்டிஏ கூட்டணியில் வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார். அந்த என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றார்கள். அதற்கு அவர்கள் கொடுத்த விளக்கம் என்னன்னா, நாங்கள் எங்களுடைய கூட்டணி என்பது திமுகவுடன் தான், எங்களுடைய கூட்டணி வந்து இவர்களுடன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி 2016 பார்த்தீங்கன்னாக்கா இதே திருமாவளவன் கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னார்? கருநாகம், நச்சுப்பாம்பு. இப்போ நீங்கள் வெற்றி கூட்டணினா 2006 16 நீங்கள் வெற்றி கூட்டணியா? 2001 நீங்கள் வெற்றி கூட்டணியா? 2006 நீங்கள் அதிமுகவோட சேர்ந்தீர்களே, நீங்கள் வெற்றி கூட்டணியா? 2001 தோத்தீங்க, உங்களோட சேர்ந்து தோத்தாங்க. அந்த கூட்டணி தோல்வியை தழுவியது திமுகவுடன். 2006 அதிமுகவுடன் தோல்வியை தழுவியது. 2011 நீங்களும் பாமகவும் ஒன்றா இருந்தீங்க திமுகவுடன், தோத்தீங்க. 2016 தோத்தீங்க, மக்கள் நல கூட்டணி அப்படின்னு வச்சு. சரியா? இப்படி எப்படி எந்த கோணத்தில் பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகளுடன் இருந்த எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்றார்கள்லாம் ஒன்றும் கிடையாது. 2019 ஒரு அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த பிளவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமைந்தது. அந்த 19, 21 அப்படின்றது அதை வைத்தே நீங்கள் ஓட்டிச் சென்றீர்கள். மோடி எதிர்ப்பு அப்படின்றத பலமாக கட்டமைத்தீர்கள். அதை வைத்து நீங்கள் 19 வென்றீர்கள். 53, 54% வரைக்கும் வாங்கினீங்க. அதே 54% சட்டமன்றத்தில் உங்களால் காமிக்க முடியும்னா காமிக்க முடியல. 2021 4% வித்தியாசத்துல தான் நீங்கள் வந்து ஜெயிக்கிறீங்க. சரியா? அதுவும் 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்ததன் காரணமாகத்தான். 2024 ராகுல் காந்தி மோடி என்று பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி தனியாக நிற்குது, அதிமுக தனியாக நிற்குது அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் வெற்றியை உங்களால் காண்பிக்க முடிந்தது, அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டில்
சரியா? இப்போ 2026 தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய ஒரு கூட்டணியாக இருக்கின்ற நிலையில விஜயுடைய கட்சி விசிகாவுடைய வாக்குகளை பதம் பார்க்கிறது அப்படின்ற நிலையில எத்தை தின்றால் பித்தம் தெளியும்ன்ற கதையாக தான் அவங்க பணம் கொடுத்து நீங்கள் மாநாடு நடத்துறீங்க. முதல்ல ஆதவ் அர்ஜுனா ஃபண்டு பண்ணார், முதல் மாநாடு ஒன்று நடந்தது. இதே மாதிரி தான் ஒரு மாநாடு நடத்தினார். அதுக்கு ஆதவ் அர்ஜுனா பணம் கொடுத்தாரு, இதுக்கு திமுக பணம் கொடுக்குது, இவ்வளவுதான். அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அங்கிருந்து திமுக பக்கத்திலிருந்து விசிகாவுக்கு வந்து விசிகாவிலேருந்து அந்த பணத்தை செலவழிச்சார். இன்னைக்கு திமுக நேரடியாக செலவு பண்ணுது. மற்றபடி நீங்கள் என்ன, நீ திமுகவுடைய தொங்கு சதை, அதை விடுத்து வேறு எதுவுமே கிடையாது.
அதே மாதிரி அவர் கூட்டணியை பற்றி ஒரு விஷயம் பேசும்போது இது கொள்கைக்காக கூடின கூட்டணி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
என்ன கொள்கை?
அதுதான் புரியல. இது 2026 தேர்தலுங்கிறது முதல்வர் ஸ்டாலின் அவர்களா அல்லது எடப்பாடி அவர்களாங்கிற கேள்விதான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கு. திமுகவா அஇஅதிமுகங்கிற ஒரு விஷயம். ஆனா இப்போ வரைக்கும் சரி, திமுக கூட்டணி சார்ந்தவர்கள் எல்லாருமே பிஜேபியை வைத்தே மட்டுமே பேச கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி பேரத்தை பத்தி நாங்க பேசிக்கிறோம், எனக்கு அட்வைஸ் பண்றது யாருமே தேவையில்லை அப்படின்னு பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. விமர்சனம் பண்றதுக்கு
சரி, நீங்க அப்ப நீங்க அதிமுக அட்வைஸ் பண்றீங்களே, ஏன் அட்வைஸ் பண்றீங்க? நீங்க திமுகவோட தானே கூட்டணியில் இருக்கீங்க. திமுகவோட இல்லை கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்க எதுக்காக அதிமுக அட்வைஸ் பண்றீங்க? உங்களோட அட்வைஸ் யாராவது கேட்டாங்களா? நீங்க அதிமுகவோட வரல, அவங்க யாரோட போனா உங்களுக்கு என்ன வந்தது? அப்ப நீங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாதா? நீங்க எதுக்காக திமுகவோட இருக்கீங்க? அதுக்கு மட்டும் ஒரு காரணத்தை சொல்லுங்க. அதிமுக மார்ச் 25, 2025 மார்ச் 25 திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு பயணமானார். டெல்லிக்கு பயணமாகி அங்கே வந்து அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார். அமித்ஷா அவர்களை சந்தித்து அதன் அடிப்படையில் கூட்டணிலாம் வருது. சரி, ஓகே. செப்டம்பர் 25, 2023 இந்த கூட்டணியை உடைக்கிறார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று சொல்லிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ செப்டம்பர் 25 மார்ச் 25, 2025 வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியும் இல்லை. உங்களை யார் தடுத்தது அதிமுகவோட போகக்கூடாதுன்னு? யாருமே தடுக்கல. அப்படின்ற நிலையில நீயும் வரமாட்ட, அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. ஆனால் வேடிக்கை பார்க்கணும். நீ கருணாநிதி, ஸ்டாலின், உதவாநிதி, அப்புறம் வந்து அடுத்து இன்பநிதி, அதுக்கு அடுத்து வர துன்பநிதி, இதுக்கெல்லாம் நீ துணை நிற்ப, நாங்கள்லாம் வேடிக்கை பார்க்கணுமா?
உனக்கு தேவை. ஏனென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய 2 MP, 4 MLA, 6 MLA இது உனக்கு தேவை, எங்களுக்கு தேவை கிடையாது. நீ ஸ்டாலினோடையே இரு, யாரும் வேண்டாம்னு சொல்லலையே. ஏனென்றால் உங்களை மொத்தமாக துடைத்து எறிவதற்கு அதுதான் வசதியாக இருக்கும். உங்களுக்கு அங்கீகாரமே இருக்கக்கூடாது. மக்கள் மத்தியில் தேர்தல் அரசியல் உங்களுக்கு உங்களுடைய அங்கீகாரமே துடைத்து எறியப்பட வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய நோக்கம். அதனால ஸ்டாலினோடையே இருங்க, இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு நீங்கள் துணையாகவே இருங்க. ஏன்னா 4.5 ஆண்டுகள் இருந்துட்டீங்க, நீங்கள் 8 மாதம் தானே, அங்கேயே இருங்க. ஏனென்றால் இப்பொழுது நீங்கள் வெளியே வந்து விட்டீர்கள் என்றால் இந்த 4.5 ஆண்டுகள் இந்த ஆட்சின்ற பாவச் செயல் இருக்கு பாருங்க, இதுக்கு துணை போனது இருக்கு இல்லையா, அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். நீங்கள் விடுபடக்கூடாது. நீங்களும் அந்த பாவச் செயலில் நீங்களும் பொறுப்பேற்க வேண்டும். உங்களுக்கும் அதற்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது தேர்தல் அங்கீகாரம் அப்படின்றதே முழுவதுமாக துடைத்து எறியப்பட வேண்டும்.
காங்கிரஸ்
திமுக தோக்கிறதை விட அதிகமாக அந்த கூட்டணி கட்சிகள் தோற்க வேண்டும் அப்படின்றதுதான் மக்களுடைய முனைப்பு இருக்க வேண்டும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
திமுக கூட்டணியில வந்து காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சியாக செயல்படுது. அதுக்கடுத்து தொல் திருமா அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அவர் சொல்லியிருக்கிற இந்த பேர வார்த்தைகள் எல்லாமே காங்கிரஸ்க்கு இணையாக சீட்டு வாங்குறதுக்கு உண்டான பேர வார்த்தைகளா, இல்ல வழக்கம் போல அதே 6 சீட்டுக்கு ஒப்புக்கொள்வார்னு நீங்க நினைக்கிறீங்க?
வேற என்ன வாய்ப்பு இருக்கு? வேற என்ன வழி இருக்கு திருமாவளவனுக்கு? நீ கூட்டணியை உடைத்து கொண்டு வந்தால் உன் கட்சியை உடைக்கப்படும், சரியா? உன் கட்சியில் இருக்கக்கூடியவெல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டார்கள். இந்த வன்னியரசு, பாலாஜி, அது ஆளூர் ஷானவாசு, இவையெல்லாம் வந்து திமுக கார மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யாருமே விசிகாக்கார மாதிரி பேசி நான் பார்த்தது கிடையாது. எல்லாம் திமுக காரன், அக்மார் திமுக அடிமைகள் தான். கொத்தடிமைகளோட அதிகமாக, அதாவது இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளோட அதிகமாக திமுகவுக்கு சொங்கு தூக்கக்கூடியவர்கள், சல்லி அடிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அப்படின்ற நிலையில நீ இன்னைக்கு கட்சியை நான் கூட்டணியில் இல்லை என்று சொன்னால் நாளை உன் கட்சி உடைக்கப்படும். அந்த நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க. அப்ப கொடுக்கறத வாங்கிட்டு போற நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க. விஜய் உன்னுடன் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்கே இருந்து வருது? ஒரு 6 மாதம் முன்னாடி அந்த எதிர்பார்ப்பு இருக்கலாம். இன்னைக்கு அவருக்கு அது தேவை இல்லையே. ஏன்னா உன் ஓட்டை தானே அவரே வாங்கிக்கிறாரு. உன் வாக்குகளை நான் வாங்கிக்கும் பொழுது நான் எதுக்கு உங்க கூட கூட்டணி வைக்கணும்? பாமக வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கல 2024. இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அந்த அந்த வார்த்தையை சொல்கிறார் என்றால், அதாவது அந்த கருத்தை சொல்கிறார் என்றால், பாமக அதிமுக இயற்கை கூட்டணி அப்படின்னு சொல்றாருன்னா ஏன்னா அவருக்கு புரியுது, வட தமிழ்நாட்டில் அந்த பாமக வாக்குகள் உடைந்து அது பெருவாரியாக அதிமுகவை நோக்கி போகுது அப்படின்றத அவர் பார்க்குறாரு நேரடியாக. நீங்கள் 2024 அந்த கண்கூடாக நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதனால தான் அவர் அதை புரிந்து கொண்டு அவர் உஷாரார், இது சரிப்பட்டு வராது, அப்போ பாமகவுடைய அடித்தளமே வந்து கரைந்து போய்விடும், அப்போ நம்மளுடைய இயற்கை கூட்டணி அதிமுகவுடன் அப்படின்றத அவர் முடிவுக்கு எடுத்து வரார்.
சரியா? இப்போ அதே மாதிரி தான் இப்போ விசிகாவோட பிரச்சனையும். விசிகா திமுகவுடன் செல்கிறது என்றால் இதுவரையில் விசிகாவோட வாக்குகள் மொத்தமாக அல்லது விசிகாவுடைய அந்த தலித் மக்களுடைய அந்த ஆதரவு அப்படின்றது திமுகவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த 4.5 ஆண்டுகள் இவர்கள் கொடுத்த அந்த அவலமான ஆட்சியை பார்த்து தலித் மக்களை வெறுத்து போயிருக்கிறார். அப்ப அவர்கள் யாரை நோக்கி செல்வார்கள்? விஜயை நோக்கி செல்வார்கள். விஜயை நோக்கி செல்லும் பொழுது உடனே வாக்குகள் கணிசமாக குறையும்.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு நன்றி.